Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது நாட்டில் பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து J-35 ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்கப் போகிறது. அதன் காரணமாக நம்ம நாட்டில் ஐந்தாம் தலைமுறை விமானம் இல்லையே, ஆதலால் சீனா வழங்கக்கூடிய அந்த J-35 விமானத்தை வைத்து பாகிஸ்தான் நம்ம நாட்டில் பெரும்பாலான இடங்களை மிக எளிதாக நமது ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாமல் தாக்கி அழிக்க முடியும் என்றெல்லாம் விவாதங்கள் நடைபெற்று வந்தன. ஆக உடனடியாக நாம் அமெரிக்காவிடமிருந்து F-35 அல்லது ரஷ்யாவிடமிருந்து Su-57 போன்ற ஸ்டெல்தி விமானங்களை, அதாவது ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாமல் திருட்டுத்தனமாக வந்து நமது பகுதியை தாக்கக்கூடிய விமானங்களை நாம் வாங்கி சீனா மற்றும் பாகிஸ்தானிற்கு போட்டியாக நமது நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றெல்லாம் விவாதங்கள் தொடர்ந்து நடந்து வந்தன. நண்பர்களே, இந்த ஐந்தாம் தலைமுறை விமானம் என்பது எதிர்நாட்டுகளிலிருந்து வரும்போது அந்த விமானங்கள் நமது ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாத வண்ணம் அந்த விமானங்களின் உடல் அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கும். நமது ரேடார்களிலிருந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ், ரேடார் அலைகள் செல்லும்போது இந்த விமானங்களின் மேல் படாத வண்ணம் அந்த விமானங்கள் செய்யப்பட்டிருக்கும். நண்பர்களே, இது தொடர்பாக நமது இந்தியா ஒரு புதிய கண்டுபிடிப்பு ஒன்றினை கண்டுபிடித்துள்ளது. அது சம்பந்தமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். Indraiya News இந்த வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, வீடியோவை தயவுசெய்து கடைசி வரை பார்த்து இந்த வீடியோவில் உள்ள கருத்துக்களை தெரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, வாருங்கள் நண்பர்களை, வீடியோவிற்குள் செல்லலாம். பொதுவாக நமது நாட்டில் உள்ள ரேடார்களிலிருந்து ரேடார் வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் என்று ஆங்கிலத்தில் பிசிக்ஸ் அடிப்படையில் கூறுவார்கள். இந்த கதிர்கள் ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் நேரடியாக பூமி வழியாக செல்லும்போது எதிரில் வரக்கூடிய இலக்குகள் எதுவாக இருந்தாலும், அவை விமானமாக இருந்தாலும் அல்லது ட்ரோன்களாக இருந்தாலும் அல்லது மிசைல்களாக இருந்தாலும் அல்லது அவாக்ஸ் விமானமாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் இந்த கதிர்கள் அவற்றின் மேல் பட்டு அவற்றிலிருந்து மீண்டு திரும்பி இதே ரேடார் சிஸ்டத்துக்கு திரும்பி வர வேண்டும். ஆகவே இந்த ரேடாரில் டிரான்ஸ்மிட்டர் மற்றும் ரிசீவர் என்ற இரண்டு அமைப்புகள் இருக்கும் நண்பர்களே. ஆகவே இந்த ரேடாரிலிருந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி கதிர்கள் நேரடியாக சென்று விமானத்தின் மீது பட்டு உடனே அது திரும்பி நமது ரேடாருக்கு வந்து சேர வேண்டும். அவ்வாறு வந்து சேராத வண்ணம் அந்த விமானத்தை அமைத்திருப்பார்கள். விமானத்தின் உடல் அமைப்பானது நமது ரேடார் கதிர்கள் அதிக அளவில் படாத வகையில் அந்த விமானத்தை முன்பகுதி அதிக ரேடார் கதிர்களால் பாதிக்காத வண்ணமும், அவ்வாறு செல்லும் கதிர்கள் மறுபடியும் அவற்றின் மீது பட்டு வேறு வழியில் செல்லும்படியும் அமைத்திருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் கார்பன் காம்போசிட் என்று சொல்லக்கூடிய மெட்டீரியலை வைத்து அந்த விமானத்தை செய்திருப்பார்கள். இந்த கார்பன் காம்போசிட் மெட்டீரியலானது தன் மீது படக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸை திரும்பி மீள அனுப்பாது. அது மட்டும் இல்லாமல் சில கோட்டிங்ஸ் அந்த விமானத்தின் மீது பெயிண்ட் கோட்டிங்ஸ்களை பூசியிருப்பார்கள். இந்த பெயிண்டானது இந்த ரேடார் கதிர்களை உள்வாங்கி வேறு வகையில் அதை மாற்றிவிடும் அல்லது அவற்றை திருப்பி அனுப்பவே அனுப்பாது. இந்த மாதிரியான வகையில் மற்றும் சில தொழில்நுட்பங்களை எல்லாம் வைத்து, அது மட்டும் இல்லாமல் ஹீட்ஸ் எனர்ஜி, இந்த விமானம் ஓடும் பொழுது அவற்றின் மீது காற்று மோதி அதிலிருந்து உஷ்ணம் ஏற்பட்டு அந்த உஷ்ண மீள திரும்பி நமது ரேடார் வேவ்ஸ் மூலம் திரும்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த விமானத்தின் என்ஜின் ஓடும்போது அந்த என்ஜினில் சத்தம் மற்றும் அந்த என்ஜினில் ஏற்படக்கூடிய உஷ்ணம் ஆகியன இந்த ரேடார் கதிர்களில் பட்டு அவையும் திரும்பி வரக்கூடும் நண்பர்களே. இவற்றை வைத்து நமது ரேடார் இணைக்கப்பட்டுள்ள கம்ப்யூட்டர் சிஸ்டமானது எந்த வகையான ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் திரும்பி வருகிறது, அது எவ்வளவு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு வேகத்தில் வந்து கொண்டிருக்கிறது, என்ன வகையான விமானம், அதனுடைய சிக்னேச்சர் என்ன போன்றவற்றையெல்லாம் மிக தெளிவாக ஆராய்ந்து அதை நமக்கு முழு படமாக காட்டக்கூடிய அளவில் அதற்கான தொழில்நுட்பங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நண்பர்கள். ஆனால் இந்த ஸ்டெல்தி விமானங்கள் நமது ரேடாரிலிருந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ் செல்லும்போது அந்த விமானம் நமது ரேடாரில் காட்டப்படாது நண்பர்களே. அந்த அளவிற்கு அந்த விமானம் அமைக்கப்பட்டிருக்கும். ஆகவே இவற்றை நாம் எவ்வாறு கண்டுகொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆராய்ச்சியில் ஏற்கனவே நமது உத்தம் ரேடார், விருப்பாக்ஷ ரேடார் ஆகியவற்றை தயாரித்த பெங்களூரில் உள்ள எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ரேடார் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்ற ஒரு நிறுவனம் உள்ளது. இந்த விருப்பாக்ஷி ரேடார் சம்பந்தமாக நமது Indraiya News வீடியோ சேனலில் ஏற்கனவே வீடியோ வெளியிடப்பட்டுள்ள நண்பர்களே, பார்க்காத நண்பர்கள் அவற்றை பார்த்து விவரம் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இந்த மாதிரியான எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறுவனமானது தற்போது மிக புதிய வகை ரேடார் ஒன்றினை கண்டுபிடித்துள்ள நண்பர்களே. உலகத்திலேயே முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ரேடார் இதுதான். நமது இந்தியாவில் தான் முதல் முதலில் இந்த மாதிரியான ரேடார்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சீனா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் முயன்றுமே அவை இனியும் முழுமையாக இந்த சோதனையில் வெற்றி பெறவில்லை. அவர்கள் இந்த ரேடாரை இனியும் முழுமையாக அமைக்கவில்லை நண்பர்களே. ஆகவே நமது Indraiya News வீடியோ செய்தியில் நாம் பல முறை கூறியதுண்டு, நமது சயின்டிஸ்டுகளுக்கு போதிய நேரமும் போதிய இடவசதியும் போதிய நிதி ஒதுக்கீடும் செய்தால் உலகத்தில் உள்ள எந்த வகையான ஆராய்ச்சியாக இருந்தாலும் மிக சிறந்த ஆராய்ச்சியை நமது சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிப்பார்கள் என்று ஏற்கனவே நாம் நமது Indraiya News வீடியோ செய்தியில் தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. அந்த அளவிற்கு இந்த புதுவகையான ரேடார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது Photonic Radar என்று கூறப்படுகிறது நண்பர்களே.
சாதாரணமாக ரேடார்களில் ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் தான் சென்று எதிரில் உள்ள பொருள் மீது பட்டு திரும்ப வரும். அவ்வாறு வரும் பொருள் என்ன என்பதை கம்ப்யூட்டர் சிஸ்டம் மூலம் ஆராய்வோம் என்றெல்லாம் கூறியிருந்தோம். இந்த Photonic Radar சிஸ்டத்தில் ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ்க்கு பதிலாக ஒளிக்கதிர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒளிக்கதிர்கள் உள்ள ஃபோட்டான்ஸ் என்ற அமைப்பானது பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஃபோட்டான்ஸ் என்ற அமைப்பு இந்த ரேடாரிலிருந்து நேராக ஒளிக்கதிர்கள் மூலம் வானை நோக்கி சென்று கொண்டிருக்கும். இவற்றில் ரிசீவர் ஆண்டனா ஒன்றும் உண்டு, அதே போன்று டிரான்ஸ்மிட்டர் ஆண்டனாவும் உண்டு. டிரான்ஸ்மிட்டர் ஆண்டனாவிலிருந்து லேசர் கதிர்கள், அவற்றில் உள்ள பீம்கள் அல்லது ஆப்டிக்கல் ஃபைபர் மூலம், ஆப்டிக்கல் ஃபைபர் என்றால் ஃபைபராக ஃபிசிக்கலாக இருக்காது என்பது உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஒளிக்கற்றை. ஆப்டிக்கல் ஃபைபர் மூலமும் லேசர் பீம் அல்லது ஆப்டிக்கல் ஃபைபர் இவற்றின் இரண்டு வழியாக ஏதாவது ஒன்று வழியாக இந்த ஒளிக்கதிரில் ஃபோட்டான் ஆனது மிக குறைந்த வேவ்லென்த் உள்ள கதிராக இவை வானில் செலுத்தப்படும். அவ்வாறு செலுத்தும் போது எதிரில் உள்ள எந்த வகையான இலக்காக இருந்தாலும் சரி, அது ஸ்டெல்தி விமானமாக இருந்தாலும் சரி, ஸ்டெல்தி மிசைலாக இருந்தாலும் சரி, ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாத ட்ரோன்களாக இருந்தாலும் சரி, மிக சிறிய ட்ரோன்களாக இருந்தாலும் சரி, அவாக்ஸ் விமானமாக இருந்தாலும் சரி, ஹைப்பர்சோனிக் மிசைலாக இருந்தாலும் சரி, எந்த வகையான நமது சாதாரண ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாத எந்த வகை தாக்குதல் ஆயுதம் வந்தாலும் அவற்றை இந்த ஃபோட்டான் கதிர்கள் உடனடியாக அவற்றை கிரகித்து மீள திரும்ப நமது இந்த ஃபோட்டானிக் ரேடாருக்கு திரும்ப வரும் நண்பர்களே. இதில் உள்ள ரிசீவரானது அந்த கதிர்களை திரும்ப பெற்று அவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ள கம்ப்யூட்டர் மூலம் வேண்டிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவற்றை 3D இமேஜுகளாக மிக சிறந்த பிரிசிஷன் படமாக, மிக சிறந்த கிளியாரிட்டி உள்ள படமாக, எவ்வளோ தொலைவில் வந்து கொண்டிருக்கிறது, என்ன பொருள் வந்து கொண்டிருக்கிறது என்பவற்றையெல்லாம் மிக கிளியராக நமக்கு படம் பிடித்து காட்டிவிடும் நண்பர்களே. இந்த வகையான Photonic Radar சிஸ்டத்தில் மிக முக்கியமான ஃபீச்சர் என்னவென்றால் இவற்றை அதிக தொலைவிற்கு அனுப்ப முடியும். ஸோ வெகு தொலைவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டெல்தி விமானங்களை நாம் கண்டுகொள்ள முடியும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் வேகமாக வந்து கொண்டிருக்கின்ற ஹைப்பர்சோனிக் மிசைலையும் இந்த Photonic Radar மூலம் நாம் மிக எளிதாக கண்டுகொள்ள முடியும். எதிரிலிருந்து வரக்கூடிய அந்த விமானத்திலிருந்து நமது ரேடாரை ஜாம் செய்யக்கூடிய வசதிகள் இருக்கலாம். ஆகவே இந்த ஃபோட்டானிக் ரேடார்களிலிருந்து செல்லக்கூடிய ஃபோட்டான்ஸ் கதிர்கள், லேசர் பீம் கதிர்கள் அல்லது ஆப்டிக்கல் ஃபைபர் கதிர்கள் இவற்றையெல்லாம் ஜாம் செய்யவே முடியாது நண்பர்களே. இவை ஜாமிற்கு உட்பட்ட ஒரு கதிர்கள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் இவற்றை நாம் அனுப்பும்போது இவற்றில் உள்ள மின்சக்தி பயன்படுத்தப்படும் அளவு மிக மிக குறைவாக இருக்கிறது சாதாரண ரேடார்களை விட. ஆகவே இந்த ரேடார்கள் அதிக அளவில் ஹீட்டை உற்பத்தி செய்யாது. இந்த வகை ரேடார்களை கப்பல்களிலும் விமானங்களிலும் நாம் ஏற்கனவே விமானங்களில் தற்போது இஸ்ரேலிலிருந்து பெறப்பட்ட எல்டா வகை 50, 52 என்ற ரேடாரை பயன்படுத்தி வருகிறோம். அதற்கு அடுத்தபடியாக நமது உள்நாட்டிலேயே எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ரேடார் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தயாரித்த உத்தம் ரேடார், விர்பாக்ஸ் ரேடார் ஆகியவற்றை இனி தொடர்ந்து பயன்படுத்த உள்ளோம். அதற்கு பதிலாக நாம் இந்த ஃபோட்டானிக் ரேடார்களை நாம் பயன்படுத்துவதன் மூலம் இவை எந்த விதமான எதிர் சக்தியாலும் ஜாம் செய்ய முடியாது. அதிக தொலைவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய இலக்குகளை மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம் நண்பர்களே. ஆகவே இந்த வகை போட்டானிக் ரேடார்களை மீண்டும் பல கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மலைப்பகுதிகள், பாலைவன பகுதிகள், அதிக உஷ்ணம் இருக்கக்கூடிய பகுதிகள், அதிக மேகங்கள் அடைந்திருக்கக்கூடிய பகுதிகள், காடுகள் போன்ற பகுதிகளெல்லாம் இவற்றை மிக அதிக அளவிற்கு சோதனை செய்து அதன் பின் இவை நமது நாட்டில் மிக விரைவாக பயன்படுத்தப்பட உள்ள நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான், சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் தயாரித்துள்ள இந்த 5ஆம் தலைமுறை, 6ஆம் தலைமுறை என்ற சொல்லக்கூடிய இந்த ஸ்டெல்தி விமானங்கள் எல்லாமே, திருட்டுத்தன விமானங்கள் எல்லாமே வெறும் டப்பாக்களாக ஆகிவிட்டன நண்பர்களே. தகர டப்பாக்கள் தான். அவற்றை பற்றி நாம் எதுவும் கண்டுகொள்ள வேண்டியதில்லை. அவை வந்து கொண்டிருக்கும் போதே நாம் நமது ரேடாரில் கண்டுகொள்ள முடியும். அவற்றை எதிர்த்து அழிப்பதற்கு நமது ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், நமது அக்னி மிசைல்கள் அல்லது நம்முடைய புதிதாக தயாரிக்கப்பட உள்ள லோரா மிசைல்கள் போன்ற எந்த வகையான மிசைல்களையும் வைத்தும் அல்லது நாம் தற்போது அதிக அளவில் தயாரித்து இனியும் மேம்படுத்தி வரக்கூடிய லேசர் பீம் ஆயுதங்களை வைத்து, ஆகவே எந்த வகையான ஆயுதங்களையும் வைத்தும் அவை நம்ம நாட்டின் பகுதிக்கு உள்ளே வருவதற்கு முன்பாகவே இந்த தகர டப்பாக்களை நாம் உடைத்து அவர்களது தரையிலேயே விழும்படி செய்து விடலாம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.